நாங்கள் வீர தேவேந்திர குல வேளாளர்கள். நாங்கள் குடும்பர்கள், நாங்கள் மூப்பர்கள், நாங்கள் வயல்காரர்கள், நாங்கள் பண்ணாடி, நாங்கள் காலாடி. இந்த உலகத்தின் மிகச்சிறந்த, மிக உயர்வான, மிக சிறந்த ஒரு இனம். எங்களை தாழ்த்தப்பட்ட இனத்தில் வைத்தது மிக தவறு. இந்திய அரசே, தமிழக அரசே, நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். நாங்கள் ஏற்கனவே பிசி பட்டியலில் இருந்தவர்கள். எங்களை தவறுதலாக எஸ்சி பட்டியலில் சேர்த்தது மாபெரும் தவறு. எங்களை தவறுதலாக எஸ்சி பட்டியலில் வைத்தது மாபெரும் தவறு. எங்களை எஸ்சி பட்டியலில் வைத்தது அவமானம். எங்களை எஸ்சி பட்டியலில் வைத்தது இந்திய அரசுக்கு, தமிழக அரசுக்கு அவமானம். நாங்கள் உயர்ந்தவர்கள், உயர்ந்த குலத்தவர். தமிழ்நாட்டில் நானூத்தி முப்பத்தி ஆறு கோயில்களில் முதல் மரியாதை பெறும் சமூகம். தமிழ்நாட்டில் நானூத்தி முப்பத்தி ஆறு கோயில்களில் முதல் மரியாதை பெறும் சமூகம். உலகத்திற்கு உணவளித்த சமூகம், அனைவருக்கும் உணவளித்த சமூகம். எங்களை தாழ்த்தப்பட்ட இனத்தில் வைத்திருப்பது இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் மிகுந்த அவமானம். எனவே எங்களை எஸ்சி பட்டியலிருந்து விடுவித்து பிசி பட்டியலில் வைக்குமாறு இந்திய அரசையும் தமிழக அரசையும் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்க நாங்கள் எஸ்சி பட்டியலில் இருக்க விரும்பவில்லை. நாங்கள் எஸ்சி பட்டியலில் இருக்க விரும்பவில்லை. ஆகவே எங்களை பிசி பட்டியலில் சேர்க்குமாறு நாங்கள் இந்திய அரசையும் தமிழக அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.